3-4 நாளாக பயங்கரமான காய்ச்சல், தும்மல், இருமல், உடம்பை அசைக்கவே முடியல, பயங்கரமான காய்ச்சல். தெரியாதனமாக இந்த சட்டையை போட்டேன். இந்த சட்டை வெறும் 100 ரூபா. இது எடுத்து ஒரு 3 வருஷம் இருக்கும். வெறும் 100 ரூபா தான் இது. எடுத்து ஒரு 3 வருஷம் இருக்கும். இதுவும் நான் எடுக்கலை, நான் பெக்காத ஒரு புள்ள எனக்கு எடுத்து கொடுத்த ஒரு சட்டை. அது ரம்ஜான் டைமில் எடுத்து கொடுத்த சட்டை. இதை நான் போடலை, இடையில கொஞ்சம் போட வேண்டிய நிர்பந்தம் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு தெரியாதனமாக ஒரு ஏரியாக்குள்ளே போயிட்டேன். அங்கே நான் இருந்த ஏரியா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இருந்த ஏரியாக்குள்ளே போயிட்டேன். வந்த அன்னையிலிருந்து பிடிச்சது சளி, பயங்கரமான காய்ச்சல், ஒன்றுமே முடிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக வந்து நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ரசிகர். ட்ரெஸ் சென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரொம்ப அருமையாக போடுவார். எம்ஜிஆர்கிட்ட வந்து அவ்வளோ ட்ரெஸ் சென்ஸ் இருக்கும். ரகசிய போலீஸ் 115 படத்துலையும் கூடி 115 டிசைனின் ட்ரெஸ்ஸை வந்து எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தியிருப்பார். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அவர் மாதிரியே ட்ரெஸ்ஸு டிசைன் டிசைனாக தைச்சி ரொம்ப அழகாக போடுவேன். ரொம்ப நான் எங்கள் ஏரியாவில் இருந்து தெரியும், நான் வாழ்ந்த ஏரியாவில், நான் பிறந்து வாழ்ந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக ட்ரெஸ் போடுவேன். காலையில் போட்ட ட்ரெஸ்ஸை சாயந்தரம் போட மாட்டேன். அந்த அளவுக்கு ட்ரெஸ் சென்ஸில் வந்து ரொம்ப இருந்தேன். அப்புறம் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா படித்து எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு உலகமே இல்லை அப்படின்னோடனே இந்த ஒரு பெரிய பற்று இல்லை ட்ரெஸ்ஸு மேலே, சம்பாதிக்கிறதுல எல்லாம் இதாக இருக்கிற வரைக்கும் நல்லா கொடுக்குறத வச்சு வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து, ஆனால் இந்த நிலை இருக்குல்ல, நான் எடுத்த இந்த கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொள்கை வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைக்கு என்னை தள்ளுங்கிறத நான் வந்து நினைக்கல. ஒரு கட்டத்தில் நான் என்னை திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லை. நான் அந்த கொள்கை எடுத்திருந்தேனே, உலகத்தை ரொம்ப விரும்பாத ஒரு கொள்கை எடுத்திருந்தேனே, அந்த கொள்கையை கூட என்னால் கடைபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன், என்னோடய தோல்விக்கு பின்னாடி என்ன பார்க்குறேன், ஏதோ ஒன்று காலைல எந்திரிக்கணும், சம்பாதிக்கணும், மௌத்தா போக போகிறோம், அப்படியே பொழப்பு ஓட்டிக்கணும், பெருசாலாம் இல்லை, நிறைய அமல்கள் செய்து அல்லாட்ட வந்து கூலியை வாங்கிடணும் அப்படிங்கிற அந்த மென்ஷனில் அப்படியே போட்டிருந்தது ஒரு தோல்வி. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரெஸ் சென்ஸ் என்கிட்ட இல்லை. ஏன்னா இதில் வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் விட்டுட்டேன், தேய்ச்சும் கூடி போட மாட்டேன். சும்மா அப்படி கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக பார்க்குறேன். எனக்கு வந்து ஒல்லியாக ட்ரெஸ் எல்லாம் தேய்ச்சி போடாமல், ஒரு ட்ரெஸ் சென்ஸ் இல்லாமல், கலர் இல்லாமல், மேட்சிங் இல்லாமல், ஏதோ ஒன்று போடணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பற்று இல்லாத ஒரு நிலையான வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தனால அது ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு தடைக்கல்லாக இருந்ததுங்கிறதெல்லாம் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக உணர்றேன். அப்புறம் தான் பார்க்குறேன், இல்லை கொஞ்சமாவது இந்த பூமியில் வந்து வாழ்ந்தால் தான் வந்து வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது. ஏன்னா இங்கே படைச்சவனை விட பணம் முக்கியமாக போயிடுச்சு, உலகம் அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து உடல் மேலே கவனம், தொழில் ரீதியான ஒரு கவனம், ஆடைகளில் ஒரு கவனம் அப்படியெல்லாம் எடுத்து அப்படி போயிட்டுருக்கிறேன். அப்படி ஒரு கொள்கையை எடுத்தனால தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். தெரியாதனமாக போட்டுட்டேன்டா. ஒரு 4 பேர் பார்த்த பார்வை இருக்குல்ல, எங்கே இவன் நல்லாயிட்டானோ அப்படிங்கிற வயித்தெரிச்சலில் 4 பேர் பார்த்தானுங்க. பார்வை இருக்குது பார்த்தீங்களா? பள்ளிவாசலில் 2 பேர், மவுத்துக்கு போயிருந்தேன், அந்த மவுத்தில் ஒரு 2 பேர். இவனுக்கு பார்த்த பார்வை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிச்சுது. அதுக்கப்புறம் ரொம்ப வலிச்சிருச்சு. நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது என்னன்னு கூட கேட்கல, விட்டுட்டாங்க. ஆனால் எங்கே இவன் நல்லா ஆயிட்டாங்கன்னு அதிர்ச்சியில் நிறைய பேர் பார்த்தான் பாருங்க. அதில் பிடிச்சதான் தெரியாதனமாக போட்டேன். வேறு வழி இல்லை, இனிமேல் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போட்டாகணும், போட்டால் தான் நான் பிழைக்க முடியும். அதனால் போட்டு வருவேன், பொறாமப்படாதீங்க. விலையை பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கும், பிராண்டடாக இருக்கும். சலுகை விலையில் போடும்போது போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து போட போகிறேன். நல்ல நல்ல ட்ரெஸ் போட்டால் தான் எனக்கு வாழ முடியும். ஏன்னா ட்ரெஸ் சென்ஸ் வேணும் முன்னேற்றத்துக்கு. மிகப்பெரிய ஆள் பாதி ஆடை பாதிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பாதி மாறிட்டு வந்துட்டுருக்கிறேன். அதே மாதிரி ட்ரெஸ்ஸையும் நான் போட போகிறேன். தயவு செய்து பொறாமப்பட்டுறாதீங்கடா. எனக்கு யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுக்கறதா தான் இருக்கும், பெரும்பாலும் நான் எடுக்கிறதா இருக்காது. ஏன்னா நான் எடுக்கிற அளவுக்கு இன்னும் முன்னேறலை, என்கிட்ட வசதியும் இல்லை. அதனால் யாராவது எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸு, அதுவும் 200 ரூபா 300 ரூபாய்க்கு தான் எடுத்து கொடுப்பாங்க. அதை நான் போட போகிறேன். தயவு செய்து பொறாமப்படாதீங்கடா அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமாக கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.